This video sponsor by School of Business Organisation, அதாவது SBO digital marketing. இதோட ஹெட் ஆஃபீஸு திருவண்ணாமலையில் இருக்குது. இது ஒரு பார்ட் டைம் ஜாப்பு. அதாவது மொபைல் ஃபோன் மட்டும் இருந்தால் போதும். யூடியூப், Instagram, Facebook இது இருந்தால் போதும். இதில் வந்து நம்மளோட ஆட்ஸை வந்து share பண்ணுறது மூலமாக இதில் வருமானத்தை பெறலாம். இது வந்து ஒரு பார்ட் டைம் ஜாபு. இதில் வந்து டெய்லி இன்கம் எடுக்கலாம். நீங்கள் ஒர்க் பண்ணுறதை பொறுத்து இருக்குது. இதுக்கு வந்து referral கொடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. எதுவும் சேல் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. நல்ல பிஸ்னஸ், ஹவுஸ் ஒய்ஃபு, ஸ்டூடெண்ட்டுக்கு ஏற்ற பிஸ்னஸ். அடிஷ்னல் இன்கம் ஏர்ன் பண்ணணுன்னா இந்த SBO digital மார்க்கெட்டிங்குள்ளே வாங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஹாய், ஹலோ, வணக்கம் வியூவர்ஸ். தங்களை அன்புடன் அழைக்கிறது Thuvetha media. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது நடந்து முடிஞ்ச குரூப் 4 பற்றி தான். குரூப் 4ல் பொறுத்த வரைக்கும் காலி பணியிடங்கள் அதிகரிக்க போகுதான். அதை நினச்சி சந்தோஷப்படுறதா வருத்தப்படுறதான்னு கூட தெரியல. ஏன்னா கொஷின் அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. அட்டன் பண்ணவங்க எல்லாருக்கும் தெரியும். அந்த 3 மணி நேரம் நம்மளுடைய இவ்வளோ நாள் உழைப்பும் அந்த 3 மணி நேரம் எப்படி நம்ம செலவிடுறோங்கிறது தான் நம்மளோட லைஃபே தீர்மானிக்குது அப்படின்னு நினச்சிட்டு நம்ம ஹால்குள்ளே போனாக்க அங்கே தமிழே அட்டன் பண்ண முடியாத நிலமையில தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் மேக்ஸ் பரவாயில்ல, கூற்று காரணம் இப்படின்னு வச்சு எல்லாம் கஷ்டப்படுத்திட்டாங்க. அப்போ நல்லா கடினமாக படித்தவங்களால் இந்த டைம் வேலைக்கு போகிறது ரொம்ப கஷ்டம். அதாவது கடின உழைப்புக்கு இந்த வாட்டி பரிசு கிடையாதுன்னு இந்த குரூப் 4 நிரூபிச்சிருச்சு. அப்போ எப்படி தான் படிக்கிறதுன்னு தெரியல. இப்போ வந்து லக் இருக்கவங்க, அதாவது இதுவா அதுவா அப்படின்ட்டு போவாங்கல்ல, அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிற மாதிரி இருக்குது. அதாவது படிச்சுட்டு போனவங்க 130 கொஸ்டின் அடிக்கிறாங்க, படிக்காமல் போகிறவங்க 120 கொஸ்டின் அடிக்கிறாங்க. அப்போ 120 கொஸ்டினுக்கும் 130 கொஸ்டினுக்கும் 10 கொஸ்டின் தான் டிஃப்ரெண்ட்டாக. ராப்பகலாக படிச்சிருப்பாங்க, எல்லா டெஸ்ட்டும் அட்டன் பண்ணியிருக்காங்க, எல்லா பக்கமும் பெரட்டி பார்த்துருக்காங்க. சிலபஸ் புதுசாக மாற்றுறங்கிற பேரில் நாங்கள் ரொம்ப வருஷமாக ஃபஸ்ட்டு கஷ்டப்பட்டு படிச்சுட்டு இருந்த எங்களோட வாழ்க்கையில் விளையாடிடுச்சு இந்த வாட்டி குரூப் 4. யாரையும் இனிமேலும் குறை சொல்லி எந்த இதுவும் பிரயோஜனமும் கிடையாது. மறுதேர்வு இல்லைன்ட்டாங்க, ஒரு ஆர்ப்பாட்டம் வைக்கணும்னு இல்லைன்ட்டாங்க, எதுக்குமே கிடையாது. அப்போ நம்ம அடுத்து குரூப் 2வை நோக்கி எல்லாரும் ஓட ஆரம்பிச்சிட்டாங்க, அவ்வளோதான். இப்போ வந்து இதில் காலி பணியிடங்கள் அதிகரிக்கிறாங்க அப்படின்றப்ப இன்னும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது படித்த எங்களுக்கெல்லாம். அப்போ நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
இதில் லக் பேஸ்டாக இப்போ விடோ, மாற்றுத்திறனாளிகள் இவங்கெல்லாம் வந்து ஈஸியாக உள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அவங்கெல்லாம் கொஞ்சம் மதிப்பெண், அவங்கெல்லாம் படிக்காமலே சும்மா அட்டன் பண்ணால் வேலை கிடைக்கிறவங்க மாதிரி இந்த கொஷின் இருக்குது. மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது இதை பார்க்குறப்ப. இதுக்கு வந்து எந்த தீர்வும் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. அப்போ அடுத்து அடுத்து எடுக்கிற எக்ஸாமாவது கொஞ்சம் புக்கில் இருந்து 10த்துனா 10த்து, டிகிரினா டிகிரி அந்த மாதிரி கேட்டுக்கணும். டிஎன்பிஎஸ்சி நம்ம கேட்டுக்க தான் செய்யலாம், கோரிக்கை தான் வைக்க முடியும். வேறு ஒன்றும் பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சிருச்சு. இப்போ குரூப் 2லையும் ரொம்ப காலி பணியிடங்கள் கம்மியாக கொடுத்துருக்காங்க. அப்போ அதை அதிகரிப்பாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் குரூப் 4ல் இப்போ அதிகரிக்கிறாங்க. ஆனால் அதில் நமக்கு கிடைக்காதுன்னு நினைக்கிறப்ப கஷ்டமாக இருக்குது. நாங்கள் 3-4 வருஷம் படித்தவங்க எல்லாருக்கும் ஃபெயிலியரை தான் சந்திச்சிருக்கோம். ரீசெண்டாக போகிறவங்க போயிடுவாங்கன்னு நினைக்கிறோம். அதுக்கப்புறம் 150 கொஷின் அடித்தவங்க ஓப்பனில் போவாங்க அப்படிங்கிறாங்க. 150எல்லாம் அடிச்சிருப்பாங்களாங்கிறது ரொம்ப சந்தேகம்தான். அப்புறம் ஒரு 140 கொஷின் எதிர்பார்க்கலாம். அப்புறம் அதுக்கப்புறம் எம்பிசி, பிசி எல்லாம் அவங்கெல்லாம் 135, அப்புறம் எஸ்சி வந்து ஒரு 135 இந்த ரேஞ்சில் அடிச்சிட்டா இந்த டைம் வேலைக்கு போயிடலாம். வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. லக் இருக்கவங்க வேலைக்கு போவாங்க. லக்கு இல்லாதவங்க திரும்ப தொடர்ந்து படிக்கணும். அதை தவிர நம்ம எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. திரும்பவும் படிங்க. வெற்றி நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.